அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் உசுர்கள். என்ன கதை சோமா? எவ்வளவுதான் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் வாழ்க்கையில் நிறைய மனக்கசப்புகள் வரத்தான் செய்யும். அது நியதி. ஆனால் இந்த கஷ்டங்களை களையக்கூடிய வலிமை இறை வணக்கத்திலும் பயணங்களிலும் தான் இருக்கிறது இல்லையா? இந்த பரந்துபட்ட உலகில் தண்ட படைப்பினங்களையும் ஆராய்ஞ்சு பாருங்கன்னு சொல்லி இறைவன் சும்மாவா சொல்லியிருப்பாரு? இவ்வளவுதான் பஞ்சம் பட்டணி இலங்கையில் வந்தாலும் அழகுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. இடத்தையும் பார்க்கணும், நேரத்தையும் பார்க்கணும், பட்ஜெட்டையும் பார்க்கணும். இந்த மூணும் சரியாக எந்த இடம் இருக்குன்னு சொல்லி சாய்ஸ் பண்ணி நாங்கள் போன இடம்தான் காலி.
மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.
இலங்கையின் தென் மாகாணத்தின் தலைநகர் காலி. காலி போகிற வழியிலே Matara இருக்கிறது. Matara டவுனிலிருந்து ஒரு 100 மீட்டர் முன்னுக்கு தான் பரவி தேவ என்று சொல்லப்படுகிற விஹாரை இருக்கிறது. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இது கடலில் இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் தொலைவில் இருக்கிற ஒரு குட்டி மலை தொகுதியில் இந்த விகாரை அமைந்திருக்கிறது தான் இதோட. இது Matara பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கே இருக்கிறதுனால ஈஸியாக இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்கு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஒரு அழகான இயற்கையான ரம்மியமான சூழலில் இயற்கை எழில் பொங்கும் Matara டவுனில் இந்த வளர்ச்சி வர கடல் காற்றோட இந்த இடம் அமையப்பெற்றிருக்கிறது. இது இதன் தனித்துவத்தை பயணிகளுக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த இடங்களுக்கு போயிருந்தா உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய உசுறுகளுக்காக கமெண்டில் சொல்லுங்க. அது அவங்களுக்கு இன்னும் பிரயோசனமாக இருக்கலாம்.
வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ்வோமே முறையா, பணம் வெறும் கரையா அரிச்சிடும் அழிச்சிடும்.
உண்மையிலே ஒரு இடத்தை வீடியோவில் பார்க்குறத விட அதனை நேரடியாக போயிட்டு நாங்கள் அனுபவித்து பார்க்குறது ரொம்பவே இனிமையாகவும் அழகாகவும் இருக்கும் இல்லையா? ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்குள்ள அந்த இடத்தை பற்றிய ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிட்டு அந்த இடத்துக்கு போனால் இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பொதுவாக ட்ரிப்புன்னு சொன்னால் ஃபேமிலியோட போகிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கிறது. ட்ரிப் போகிறோம் என்று சொன்னாலே இருக்கிற அந்த சந்தோஷம் ட்ரிப் போயிட்டு வரக்குள்ளே இருக்கிறது இல்லை. நம்மட மைண்டாலேயும் மனசாலையும் எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்கோடு ட்ரிப் போனோம்னு சொன்னால் போக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் வரக்குள்ளேயும் இருக்கும். போகிற இடமெல்லாம் ஃபாரினர்ஸ், அவங்களோட நாட்டில் நம்ம போயிட்டோமான்ற ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்கிறது.
காலையிலே Matara போயிட்டு மதிய நேரத்துக்குள்ளே அடுத்து வந்த இடம் என்னன்னு சொன்னால் the famous coconut tree hill. Galle Mirrisa வில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இரண்டாவதாக இப்போ வந்திருக்கோம். இந்த இடத்தை பொறுத்த வரையில் நம்மளை விட வெளிநாட்டவர்கள், அதாவது ஃபாரினர்ஸுக்கு தான் இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்கும். காரணம் என்ன தெரியல, ஆனால் இது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் ஃபாரினர்ஸ் தான். நம்ம டாக்களை விட ஃபாரினர்ஸ் தான் இந்த இடத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த இடத்திட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், கடல் மட்டத்திலிருந்து ஒரு உயரமான தூரத்தில் ஒரு மலைக்குன்று இருக்கிறது. அந்த மலைக்குன்றில் அழகான இயற்கையாகவே வளரப்பெற்ற அழகான மரங்கள், அதாவது தென்னை மரங்கள் அமையப்பெற்றிருக்கிறது. இதன் ஸ்பெஷலாக இருக்கிறது. இந்த இடத்திட போயிட்டு நாங்கள் சுற்றி வர இருக்கிற இடங்களை பார்க்குறது ரொம்பவே ஸ்பெஷலாகவும் அழகாகவும் இருக்கும். முற்றத்து மல்லிகை மணக்கிறது இல்லை என்று சொல்லுவாங்க, அது மாதிரி தான் கடலும் இந்த தென்னை மரங்களையும் அதிகம் பார்த்து பார்த்து பழகின கண்கள் என்றதுனால இந்த இடங்கள் அவ்வளோ பெருசாக எங்களுக்கு விருந்தளிக்கலை. இருந்தாலும் இது வெளிநாட்டவர்களுக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரையோரம் தவிர்ந்த பிரதேசங்களிலிருந்து வாராக்களுக்கும் இது விருந்தாக அமைந்திருக்கலாம். என்னதான் இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமானதும் அழகானதுமான ஒரு அனுபவம் தான்.
ஆனா நம்ம இந்த காசு இதெல்லாம் யோசிக்க கூடாது. ஏன்னா இந்த நிகழ்வு திரும்பி வருமா?
இப்ப வெளியில போனா நமக்கு இது காசு இவ்வளவு ஆகுது அவ்வளவு ஆகுதுலாம் யோசிக்க
கூடாது.
பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகான இடம் என்றதுனால நானும் என் பிள்ளைகளும் அது மாதிரி மருமக்களும் எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்துல ஃபோட்டோஸ்களும் பிடிச்சு கொண்டோம். இந்த இடத்துல பார்க்கிங் வசதிகள் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாகவும் அழகாகவும் இருந்தது. ஒரே நாளில் லஞ்சுக்கு முன்னாடி 2 இடம் பார்த்தாச்சு. லஞ்சை முடிச்சிட்டு நாங்கள் அடுத்து வந்த இடம் என்னன்னு சொன்னால் காலி கோட்டை, Galle fort. வரலாற்று சிறப்பு மிக்க பாரம்பரிய ஒரு கட்டிடத் தொகுதி. அது மட்டும் இல்லாமல் யுனெஸ்கோ நிறுவனத்தால் ரெகனைஸ் பண்ணப்பட்ட பாரம்பரிய கலாச்சார மரபுகளை தழுவிய ஒரு கட்டடக்கலை நிர்மாணங்கள். சுமார் 1584ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு உருவாக்கப்பட்ட ஒரு வரலாற்று பாரம்பரிய மிக்க ஒரு கட்டடக்கலை தான் இது. சுமார் 450 வருடங்களை தாண்டுகின்றது இந்த கட்டிடக்கலை. இருந்தாலும் கடலோரம் ஒட்டிய இந்த கட்டிடக்கலை இன்னும் பாரம்பரியத்தையும் தனது ஸ்ட்ராங்கையும் எடுத்து காட்டுகிறதாக அமையப்பெற்றிருக்கிறது. எனவே இங்குள்ள கட்டிடக்கலைகளை பார்க்கின்ற போது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராகவும் அருமையாகவும் இருக்கிறது. இதன் ஸ்பெஷலாக இருக்கிறது. இலங்கையில் காலி என்றா கோட்டை, கோட்டை என்றா காலி என்ற அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸாகவே இதுவரையும் காணப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு சுனாமியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை இதன் அழகு நிலை குலையாமல் இருக்கிறது என்றால் உண்மையிலே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே நெதர்லாந்து மற்றும் போர்த்துக்கல் போன்ற இடங்களுக்கு போன ஒரு ஃபீலிங் வரக்கூடிய மாதிரியே இடங்கள் அமையப்பெற்றிருக்கிறது.
சின்ன பருவத்தில் இருந்த ஆசை, காலிக்கு போகணும், காலிக்கு போனால் இன்டர்நேஷ்னல் டெஸ்ட் மேட்ச் ஒன்று பார்க்கணும். நம்ம போகிற டைமில் தான் அந்த கிரவுண்டில் டெஸ்ட் மேட்ச் நடக்கிற இல்லையே, அப்போ எப்படி நம்ம பார்க்குற?
In 100 meters, at the roundabout, take the second exit onto Stadium Road.
வளமையாக போனால் என்ன செய்வோமோ அதைத்தான் இந்த முறையும் செஞ்சிருந்தோம். காலிக்கோட்டையை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வார வழியிலேயே கோட்டைக்கு முன்னுக்கு அந்த டெஸ்ட் கிரவுண்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அப்படியே அடுத்த பயணத்தை நோக்கி வந்திருந்தோம்.
In 150 meters, at the roundabout, continue straight to stay on Stadium Road.
இன்ஷா அல்லாஹ் என்னைக்காவது ஒரு நாள் இந்த கிரவுண்டில் ஒரு டெஸ்ட் மேட்சாவது பார்த்தே ஆகணும். வீசாவும் அப்ளை பண்ணலை, டிக்கெட்டும் எடுக்கலை. ஆனால் ஒரு வெளிநாட்டுக்கு வந்த ஃபீலிங், ஃபாரினுக்கு வந்த ஃபீலிங் ஒன்று எனக்கு வந்து இருந்துச்சு. வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த இடம் அப்படி. அதுதான் ரொம்பவே ஃபேமஸான உணவாட்டுன பீச். வளமையாக பீச்சை கண்டா குளிக்கணும் போல இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற பீச்சை பார்த்தா <laughs> பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பரான பீச். அப்போ எப்படி இருக்கும் குளிக்காட்டி எப்படி? அதைத்தான் இங்கே வந்த முக்காவாசி பேர் செஞ்சுக்கு இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு நாளையில் 4 முக்கியமான இடங்களை பார்த்தா, போன இடங்களில் பார்க்கிங்கோ டிக்கெட்டோ எதுவுமே இல்லை. ஒரு பட்ஜெட்டில் ஒரு சட்டப்படி நேரத்தையும் மிச்சப்படுத்தி ஒரு நாளைக்குள்ள 4 இடத்தை பார்த்து ரசிச்சா. உசுருவல் ஒரு நாள் பட்ஜெட்டுக்குள்ள சட்டப்படி இடங்களுக்கு போகணும்னு சொன்னால் இந்த வீடியோவை உங்களோட குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம்.